இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா அன்னை மரியா ஆலயத்தில் காணிக்கை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 45 முதல் 48 முடிய. அன்பார்ந்தவர்களே, இயேசு ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற நிகழ்வை நாம் பார்க்கலாம். நாணயம் மாற்றுவோரையும் விலங்குகள் விற்போரையும் இயேசு துரத்துகிறார். எதற்காக அன்பே உருவான இயேசு வன்முறையை கையில் எடுப்பது போல பேசுகிறார்? எது இயேசுவை இந்த அளவுக்கு கோபப்படுத்துகிறது? எருசலேம் ஆலயத்தில் காணிக்கை செலுத்த குறிப்பிட்ட நாணயத்தை தான் செலுத்த வேண்டும். வெளிநாடு வாழ் யூதர்கள் தங்களின் நாணயங்களை கொண்டு ஆலய வளாகத்தில் ஆலயத்தில் செலுத்த வேண்டிய நாணயங்களை மாற்றிக்கொள்வார்கள். அதேபோல விலங்குகளை பலி செலுத்த எங்கு வேண்டுமானாலும் அவைகளை வாங்கலாம். ஆனால் பலி செலுத்தப்படும் விலங்குகள் குறைபாடுகளோடு இருக்கக்கூடாது. வெளியே விலங்குகளை வாங்கினால் அதிலே குறை கண்டுபிடித்து பலி செலுத்த விடாமல் செய்து அதிலே கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறவர்கள் இருந்தன. இவ்வாறு வியாபாரத்தில் முறைகேடு நடந்து வந்தது. ஆண்டவரை வழிபடும் வழிபாடே முறைகேடுகளுக்கு காரணமாக அமைகின்ற அளவுக்கு வழிபாட்டை ஒரு கேவலமாக மாற்றிவிட்டார்களே என்பதுதான் இயேசுவின் ஆதங்கம். அது சமூக நீதியின் மீது இயேசு கொண்டிருந்த தாகத்தின் வெளிப்பாடு. சமூகத்தில் கண்ணெதிரே நடந்த அநியாயத்தை தட்டி கேட்கும் ஒரு சமூக போராளியின் கூக்குரல். நடக்கும் அநியாயத்தை தட்டி கேட்டால் தனது உயிருக்கு ஆபத்து என்பது இயேசுவுக்கு தெரியும். மக்களின் ஆதரவு இயேசுவுக்கு இருந்தாலும் எந்த நேரமும் தனது தலைக்கு கத்தி வரலாம் என்ற நிலைதான் இயேசுவின் நிலை. ஆனாலும் இயேசு சமூக நீதிக்கு உறுதுணை ஆகிறார். இயேசுவின் இந்த நிலை கிறிஸ்தவர்களாகிய நாம் சமூக அநீதிக்கு துணை போகக்கூடாது என்பதையும், அநீதி நடக்கின்ற போது அதனை தட்டி கேட்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. எனவேதான் கிறிஸ்தவ வாழ்வு ஒரு சவாலான வாழ்வு என்று நாம் அடிக்கடி கூறுகிறோம். அத்தகைய சவாலான வாழ்விற்கு நாம் தயாரா? சிந்திப்போம். அன்பார்ந்தவர்களே, எருசலேமில் யூதர்களின் ஆலயம் இருந்த மறைந்த அதே இடத்திற்கு அருகில் புனித மரியாவின் பெயரால் எழுப்பப்பட்ட ஆலயம் திருநிலைப்படுத்தப்பட்டதை இத்தினத்தில் நினைவு கூறுகின்றோம். கீழே திருச்சபையும் மேலே திருச்சபையும் ஒருங்கிணைந்து மரியா சிறு குழந்தையாக இருந்தபோது இவரை பெற்றோர் இறைவனிடம் ஆலயத்திற்கு கொண்டு வந்து அர்ப்பணித்தன என்ற சம்பவத்தை தொன்று தொட்டு நினைவு கூறுகின்றன. 6வது நூற்றாண்டிலேயே இந்த திருநாள் தொடங்கப்பட்டுள்ளது. 16வது நூற்றாண்டு முதல் திருச்சபை முழுவதிலும் இத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. குழந்தை பேர் இல்லாமல் இருந்த அன்னா யாவேயிடம் தனது விண்ணப்பத்தை தெரிவித்து வந்தார். அது கேட்கப்பட்டு யாவே மரியாவை கொடுத்துள்ளார். பெற்றோர் இறைவனிடம் தந்த இந்த வாக்குறுதியை நிறைவேற்றிய சம்பவமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் மரியாவின் அமல உற்பவம், அடுத்து மரியாவின் பிறப்பு. அமல உற்பத்தின் போது மரியாவின் மீது இறைவன் பொழிந்த அருள் மாறி அவரது குழந்தை பருவத்திலும் பின்னர் வாழ்நாள் முழுவதும் அவரை முழுமையாக ஆட்கொண்டது என்பதையும் புரிந்து கொள்வதுதான் முக்கியம். இன்னும் மனிதர்களால் எழுப்பப்பட்ட ஆலயத்திலும் மிக மேலான ஆலயமாக மரியா காட்சியளிக்கின்றார். இவ்வாலயத்தில் இறைவன் வாழ்ந்தார், ஒவ்வொரு கணமும் புனிதப்படுத்தினார். இவ்வாறு மீட்பரின் பணியில் பங்கேற்கும் விதத்தில் உருவாக்கினார். இதேபோல் அவரின் பிள்ளைகளாகிய நாமும் தேவனின் ஆலயங்கள் ஆலயங்களாகவே திகழ வேண்டும் என்ற கடமையை உணர வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது அர்ப்பணம் தியாகம் நிறைந்ததாக உள்ளதா? நான் ஒவ்வொரு நாளும் தூய்மையான நேர்மையான வாழ்க்கை வாழ்கின்றேனா? எனது வாழ்வு பலருக்கு பயனுள்ளதாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது அர்ப்பண வாழ்வு தியாகம் நிறைந்ததாக அமையவும், நாங்கள் ஒவ்வொரு நாளும் தூய்மையான நேர்மையான வாழ்க்கை வாழவும், எங்களது வாழ்வு பலருக்கு பயனுள்ளதாகவும் அமையவும் வரந்தாரும். ஆமீன்.